நிதி நிறுவனத்திலிருந்து வாகனத்துக்கு கடன் வாங்குறோம். அந்த கடனை வசூல் பண்றதுக்கு யாரு வரணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
கடன் நிதி நிறுவனத்தில் வந்து பல நிதி நிறுவனங்கள் இருக்குது. ஆட்டோ வண்டி, 2 wheeler loan, 4 wheeler loan, இது எல்லாமே ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் வந்து கொடுக்குறாங்க. இந்த நிதி நிறுவனத்தில் வசூல் வந்து முறையாக கம்பெனிலேருந்து அந்த மேலாளர் தான், மேலாளரோ அல்லது முகவரோ பண்ணலாம். அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மேலாளர்லேருந்து தான் வசூல் பண்ணணும். அந்த வசூல் பண்ணுறதுக்கு வந்து முறையாக நோட்டீஸ், எத்தனை தவணைகள், ஒரு தவணை வந்து கட்டலைன்னா அதுக்கு வந்து நோட்டீஸ் விட்டு விளக்கம் கேட்டு தான் வந்து வசூல் பண்ண முடியும். நேரடியாக 2 தவணை 3 தவணை கட்டலாம், அதுக்கு முறையாக வந்து நோட்டீஸ் அனுப்பி, ஒரு நோட்டீஸோ இல்லை 2 நோட்டீஸோ அனுப்பிட்டு அதுக்கு பின்னாடி தான் டிஃபால்ட்டுன்னு சொல்லி அவங்க போக முடியும். வண்டியை வந்து எடுக்க முடியும். அதுவும் வண்டியை வந்து 2 வீலரோ 4 வீலரோ எடுக்கணும்னா இவங்க டைரெக்டாக போய் அக்ரிமெண்ட் முறையில் வந்து ஒரு அடியாட்களோ வைத்து குண்டர்களோ வைத்து வந்து எடுக்க முடியாது, சட்டப்படி எடுக்க முடியாது. முறையாக நீதிமன்றத்தை அணுகி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டோ இல்லை நீதிமன்றத்தை அணுகி ஒரு உத்தரவு, சிவில் நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கி தான் வண்டி சீசர், வண்டி பறிமுதல் செய்கிறதுக்கு வந்து அவங்க வந்து பர்மிஷன் வாங்கி மட்டும்தான் அந்த வண்டியை வந்து பறிமுதல் செய்ய முடியும். இவங்கள அடியாட்களோட ஒரு நிதி நிறுவனம் வந்து அந்த வண்டியை பறிமுதல் செய்ய முடியாது என்று உச்சநீதிமன்றம் வந்து பல்வேறு வழக்குகள் வந்து கொடுத்துருக்காங்க. முறையாக டிஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நோட்டீஸ் அனுப்பி அவர் வாய்ப்பு கொடுத்து, அந்த வாய்ப்பு கொடுத்து அந்த நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து மட்டும்தான் அந்த வண்டியை வாகனங்களை வந்து பறிமுதல் செய்ய முடியும். நேரடியாக ஃபைனான்ஸ் வாங்குறேன்னு சொல்லி வந்து நேரடியாக வந்து அடியாட்களோ குண்டர்களோ வந்து வீட்டில் நின்றுட்டு இருக்க வாகனம் 2 வீலரோ 4 வீலரோ வந்து ஒரு நிதி நிறுவனம் வந்து எடுக்க முடியாது. அது சட்டத்தில் இடம் அது டியூ ப்ராசஸ் ஆஃப் லா, சட்டத்தின் அடிப்படையில் மட்டும்தான் ஒரு வண்டியை வந்து எடுக்க முடியும். சட்டம் அதுதான் வந்து சொல்லுது. ஆனால் இப்போ வந்து பல ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் வந்து வலுக்கட்டாயமாக போயிட்டு ஒரு டியூ கட்டலைனா கூட போய் வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அப்போ அத்தனை டியூ, ஒரு 50,000 ஒரு டியூ போட்டிருக்காங்க ஒரு வண்டின்னா, அந்த 50,000 வந்து 40,000 ரூபா கட்டியிருப்பான், 10,000 ரூபா வந்து கட்டியிருக்க மாட்டான். உடனே வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது வந்து அப்படி வந்து பண்ணுற முறைகேடு வந்து அது வந்து முறைகேடு. முறையாக நோட்டீஸ் அனுப்பணும். எத்தனை டியூ கட்டலன்றது முறையாக அந்த தரப்புக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பி அது வந்து கம்பெனி மூலம் டைரெக்டாக அனுப்பலாம், இல்லை அந்த கம்பெனி வழக்கறிஞர் மூலம் கம்பெனி வந்து அனுப்பலாம். கம்பெனி வழக்கு இந்த இத்தனை டியூ வந்து பெண்டிங் இருக்குது, இதை வந்து நீங்கள் வந்து இந்த மீதி பணத்தை செலுத்தவில்லை என்றால் உங்கள் வாகனம் பறிமுதல் செய்யப்படும் என்று நோட்டீஸ் அனுப்பி அதன் மூலம்தான் எடுக்க முடியும் என்று சட்டம் கூறுகிறது.
அப்போ அது எத்தனை தடவை அந்த நோட்டீஸ் அனுப்புறதுக்கு ஏதாவது டைம் இருக்குமா?
நோட்டீஸ் அனுப்புறது வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பலாம். ஒரு நோட்டீஸ் அனுப்பி வாங்க, அதாவது வந்து அந்த நபர் வந்து அந்த வீட்டில் இல்லை என்றால் இரண்டாவது நோட்டீஸ் அனுப்பலாம். இரண்டாவது நோட்டீஸில் வந்து அதை ரெப்யூஸ்டுன்னு வந்தால் மட்டும்தான் உடனே பறிமுதல் செய்ய நீதிமன்றத்தில் போட்டு வாங்க முடியும். மறுத்துட்டு வாங்க, அந்த நோட்டீஸ் வந்து வாங்க மறுத்துட்டா தான். மற்றபடி அந்த மனுதாரருக்கும் அந்த புகார் வந்து நோட்டீஸ் கிடைக்கல, கிடைக்காத போதுன்னா நீங்கள் வந்து முறையாக வந்து பேப்பரில் விளம்பரம் கொடுத்து இந்த நம்பர் இல்லை அப்படின்னு சொல்லி பேப்பரில் விளம்பரம் கொடுத்து அதுக்கு பின்னாடி அதை நோட்டீஸ் அனுப்பி பேப்பரில் விளம்பரம் கொடுத்து அதுக்கு ஃபைனலாக தான் வந்து அவங்க வந்து நீதிமன்ற மனு தாக்கல் பண்ணி அந்த வந்து வாகனத்தை வந்து 2 வீலரோ 4 வீலரோ வந்து எடுக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா முடியாது. 3 தடவை நோட்டீஸ் அனுப்பலாம்.
இப்ப வாகனத்தின் மேல வந்து சார் ஒரு குறைஞ்சபட்ச அமௌண்ட் தான் அவங்க கட்டுற மாதிரி இருக்கும். அப்ப அந்த வாகனம் வந்து இன்னும் அதிக விலைக்கு போகுது அப்படின்னா அதை ரீஃபண்ட் பண்ண முடியுமா? உரிமையாளருக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்களா? இல்ல கம்பெனி தரப்பே வச்சுக்கணுமா?
அதிக தளர்வு பண்ணால் ரீஃபண்ட் பண்ணலாம்.
பண்ணலாம். ஆ, ஆ.
வச்சுட்டு முறையாக அவங்க நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து அவங்க வந்து கட்டலை அப்படின்னு பண்ணால் அவங்க வந்து அந்த ஏலத்தை வண்டியை வந்து ஃபைனான்ஸ் நிறுவனம் வந்து ஏலத்தை விட்டு நிச்சயமாக அதை வந்து அந்த மீதி பணத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து மீதி பணத்தை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க.
ம். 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 பண்ணிடுவாங்க.
வட்டி அந்த முதலெல்லாம் சேர்த்து அதை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க.
ம். அப்ப இந்த வாகனத்தை பறிமுதல் செய்யும் போது நம்ம கிட்ட தகவல் இல்லாத பறிமுதல் செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்க மீது நம்ம நடவடிக்கை எடுக்க முடியுமா?
நாம் வாகனத்தை வந்து சட்ட விரோதமாக பறிமுதல் செஞ்சாங்கன்னா நிச்சயமாக நம்ம அவங்க மேலே காவல்துறை புகார் கொடுத்து முதல் தகவல் அறிக்கை வந்து பதிவு பண்ணலாம்.
ஆ.
சட்ட விரோதமாக அந்த வாகனத்தை வந்து பறிமுதல் செய்தால் நிச்சயமாக அவர்கள் மீது நீதிமன்றத்தின் மூலம் காவல்துறையின் மூலம் நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம்.
நடவடிக்கை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த வாகன கடன் வந்து வசூலிக்கிறதுக்குன்னு கம்பெனி தரப்புல ஆட்கள் இருக்கிறாங்க, அந்த நிதி நிறுவனம் மூலியமா ஆட்கள் இருக்காங்க. அவங்க வந்து தவறான ஒரு பேச்சால பேசி மக்களை வந்து ரொம்ப பெரிதா பாதிக்கிற மாதிரி வார்த்தைகளோ சொற்களோ.
தவறாக முறைகேடாக வந்து பண்ணுறது வந்து நம்ம மனித உரிமை சட்டங்களை சரி அனுமதிக்கலை.
ஆமா. ம். ஆ.
ஒரு மனிதன் நமது பிரிவு 21 படி வாழ்வதற்கான உரிமையை வந்து சட்டம் நமது இந்திய அரசாங்கம் சட்டம் வழங்கியிருக்கு.
ம்.
தவறாவோ சட்டத்துக்கு விரோதமாகவோ அவர்கள் மூன்றாம் நபர்கள் மூலம் கடன்களை வசூலித்தால் அந்த மூன்றாம் நபர்கள் மீதும் அந்த ஃபைனான்ஸ் தனியார் நிறுவனம் மீதும் நீங்கள் வழக்கு தொடரலாம்.
ம். ம். ம்.
வழக்கு தொடர்ந்து அவர்கள் மீது நீங்கள் ரைட் டு ரெப்யூட்டேஷன், உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டால் நீங்கள் அதை அவதூறு வழக்காக கூட தாக்கல் செய்து நிவாரணம் பெற முடியும்.
ம்.
ஏனென்றால் நீங்கள் வாழ்வதற்கான உரிமையை வந்து அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரித்துள்ளது, வழங்கியிருக்கிறது.
ம்.
அதை வந்து எந்த தனியார் நிறுவனமோ இல்லை அரசு நிறுவனமோ சட்டத்துக்கு விரோதமாக கையாளக்கூடாது.
ம். ம்.
அப்படி கையாண்டால் நீங்கள் காவல்துறையிலும் மாநில மனித உரிமை அமைப்பிலும் புகார் செய்து உங்கள் வாழும் உரிமைக்காக உங்களுடைய ரைட்ஸை வந்து நிலைநிறுத்திக் கொள்ளலாம். அதுதான் சட்டம் சொல்லுது.
இப்ப அந்த வாங்கிய கடனை இந்த ஒரு குறிப்பிட்ட கால மாதத்துக்குள்ள கட்ட முடியலைன்னா அதுக்குன்னு ஏதாவது ஒரு திட்ட வழிமுறை வகுத்திருக்குதா?
வாங்கி குறிக்கிட்ட திட்டப்படி அவங்க வந்து கட்டலைன்னா அதுதான் சட்டத்தின்படி அவன் நோட்டீஸ் கொடுக்கணும்.
நோட்டீஸ் தான்.
நோட்டீஸ் வந்து இப்போ வந்து பகுதியளவு நீங்கள் பணம் கட்டியிருந்தால் கூட டிஃபால்ட்டுன்னு வரும்போது அந்த வங்கி நிறுவனம் வந்து நோட்டீஸ் தான் அனுப்பணும்.
ம். ம். ம்.
கம்பெனி நேரடியாகவோ அல்லது வழக்கறிஞர் மூலமோ நோட்டீஸ் அனுப்பி அவரது தரப்பை கேட்ட பிறகே பறிமுதல் செய்ய வேண்டும்.
ம். ம்.
ஏனென்றால் நோட்டீஸ் அனுப்பினால் அவர் கட்ட முடியும், அந்த பணத்தை கட்ட முடியும், இல்லை கட்ட முடியாது என்பதை தெரிந்தில்லை.
ம். ம்.
ஒருவேளை கட்ட முடியாது என்று ஃபைனான்ஸ் கம்பெனி தெரிந்தால் மட்டுமே அதை வந்து பறிமுதல் செய்து, அது சட்டத்தின் மூலம் மட்டும்தான் பறிமுதல் செய்ய முடியும்.
ம். ம். ம்.
பறிமுதல் செய்து ஏலம் விட்டு அந்த தொகையை அவர்கள் கம்பெனி எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
அது அந்த பணம் மீதி இருந்தால் நிச்சயமாக அந்த நபருக்கே, அந்த வண்டி வாங்கிய நபருக்கு அந்த பணத்தை அவர் கொடுக்கலாம்.
ம். இப்ப ஒரு வாகனத்தின் மீது ஒரு 10 தவணை போட்டிருக்காங்க.
ம்
10 தவணையில வந்து 5 தவணை ரெகுலரா மாசம் கண்டா கட்டிடுறாங்க.
ம்.
அப்ப அந்த மீதி 5 தவணையை பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசமா கட்ட முடியாத போயிருச்சு. அப்ப அந்த நிதி நிறுவனம் அந்த வாகனத்தை கைப்பற்றிடுது. அப்ப கைப்பற்றும் போது என்ன சொல்றாங்கன்னா, மீதி 5 தவணையும் ஒன்னா செலுத்தினாதான் உன்னுடைய வண்டியை திரும்ப விடுவேன், இல்லாட்டினா நாங்க எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லுது. அது மாதிரி இருக்குதா?
அப்படி சட்டம் ஒன்றா 5 தான் ஒன்றா கொடுக்குறோன்னு சட்டம் எதுவும் இல்லை. நீங்கள் உங்கள் மனுவில் ரெக்வஸ்டேஷன் லெட்டர் நான் படிப்படியாக கொடுக்குறேன்னு நீங்கள் லெட்டர் எழுதணும்.
ம்.
கம்பெனி இமெயில் மூலமாகவோ இல்லை நேரடியாகவோ ஒரு கடிதம் கொடுத்தால் அதை அந்த கம்பெனி வந்து பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம்.
அந்த ஒரு பரிசீலிக்கலைன்னா நீங்கள் வழக்கறிஞர் மூலம் வந்து அந்த நிதி நிறுவனத்தை நோட்டீஸ் விட்டு நான் கட்டுறேன்னு சொல்லும் போது உங்கள் கம்பெனி ஏற்று சட்டவிரோதமாக வந்து மறுக்கிறீங்க, அதை ஏல விடுறதுக்குன்னு சொல்லி நீங்கள் அதை நீங்கள் மறுத்தீங்கன்னா அவங்க மேலே, கம்பெனி மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம்.
ம். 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 ம்.
நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கலாம்.
இருக்கலாம். ம். ஏன்னா பாமர மக்கள் மூலியமா நிறைய இது மாதிரி தான் நடக்குது.
ஆமாம், அதை தான் நீங்கள்
ஏன்னா ஒரு சில நபர்களுக்கு இது தெரியறதில்ல.
இப்போ அதான் நிதி நிறுவனங்கள் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு உயர்நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு.
ம்.
நோட்டீஸ் அனுப்பணும். நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டு அவங்களாம் கட்ட முடிந்தால் அதுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அதன் பிறகு நோட்டீஸ் கொடுத்து தான் பறிமுதல் செய்ய முடியும்.
ம். ம்.
அதற்கு முன்னதாக சட்டத்தின்படி இல்லாமல் வேறு வழியில் பறிமுதல் செய்யக்கூடாது என்பது உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற தீர்ப்பு தெளிவாக சொல்கிறது.
ம்.